ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வந்து இதையெல்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கணுன்ட்டு ஆசைப்படுறதுக்கான காரணங்கிறது எதை வச்சு அப்படிங்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து உணர்வுபூர்வமாக எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து மாற்ற முடியலை அப்படிங்கிறப்போ, எதையெல்லாம் நம்ம மாற்றணும்னு நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எதையும் வந்து இனிமேலாம் வந்து எதுக்கும் வந்து கவலைப்படணுன்னோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் எதுக்காக இருந்தாலும் வந்து இது பண்ணணுன்னோ நீங்கள் நினைக்காதீங்க. இருக்கிறத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையில் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், இருக்கிறத வச்சு நம்ம ஏதாவதும் இது பண்ணிக்க வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் புரியுது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஒருத்தருக்கு நம்ம வந்து வேணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம செய்கிறோம். ஆனால் அவங்க வந்து அதையெல்லாம் வந்து வேண்டான்னு நினைக்கிறப்போ நம்ம அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா. ஆனால் வந்து நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமைக்கு அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்காக வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அதையெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இதுக்கப்புறம் வந்து நான் வந்து எதையும் வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறதுல நம்ம தான் கவனமாக இருக்கணும். போக போக உங்களுக்கே வந்து எல்லாம் வந்து தெரியணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் தெரியும் தெரியும், நீங்கள் ஒன்றும் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு தான் பார்க்கணும், அதுக்கு மேலே ஒன்றும் நம்ம வந்து பண்ண முடியாது, போக போக உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு வந்து இதிலெல்லாம் இனிமேல் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக கிடைக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கணும். போக போக உங்களுக்கு நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறேன் அப்படிங்கிறதுனால எல்லோரும் அப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகிறது தான் லைஃப். அந்த லைஃப்பை வந்து நம்ம வந்து சரியாக பார்த்துக்கிட்டு போகணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளால் வந்து எதையும் வந்து நம்மளால் வந்து மாற்றிக்கிறது மாதிரியான சூழ்நிலைங்கிறது கிடையாது. போக போக அவங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து புரியுது, புரியாமல் கிடையாது, போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு புரியலை. ஏன்னா மாமாவுக்கு வந்து இந்த விஷயத்தில் எதுலேயும் விருப்பம் இல்லைங்கிறது எனக்கு தெரிஞ்சிடுச்சு. வீடு கட்டுறதுல அவருக்கு அந்தளவுக்கு விருப்பம் கிடையாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அந்த விருப்பத்தை வந்து நம்ம வந்து யாரையும் வந்து பூத்த முடியாது, பண்ண முடியாது. ஒரு சில விஷயங்கள்ல நம்ம எல்லாரையுமே வந்து திருப்திப்படுத்த முடியாது. ஒரு ஒரு விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கும், ஒரு ஒரு விஷயங்கள் சரியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஆனால் வந்து இவங்களுக்கு இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான இது வந்து வேணும் அப்படிங்கிறது தான் நான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. வேணும் வேண்டான்னு அவங்க நினச்சி பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு எதுவுமே வேணும் வேண்டான்னு நினச்சி பேசுகிறது மாதிரி தெரியலை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து இப்பப்போ வந்து எல்லாருக்கிட்டேயும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதுதான் வந்து வேணும் அப்படிங்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து எதுவும் சொல்ல வேண்டாம் பண்ண வேண்டாம், போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து இது பண்ணிக்க வேண்டாம், நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம சரியாக வந்து பார்த்துக்கணும் பண்ணணும், அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே யாருக்கும் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து இது நம்பிக்கைங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கப்பா, எனக்கு இதுக்கு மேலே வந்து யாரையும் வேணான்னு நான் வந்து சொல்ல விரும்பலை, எல்லாருமே நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறதுல தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க.